வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை இருபத்தி நான்கு வியாழக்கிழமை மாலை வானிலை ஆய்வறிக்கை. வங்கக்கடலுக்கு வந்தடைந்த வைப்பா புயலின் செயலிழந்த பகுதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவெடுத்தது. மிக வேகமாக தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாக, அதாவது நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வெல் மார்க்டு லோ பிரஷராக தீவிரமடைந்து கொண்டிருக்கிறது. இன்னும் பனிரெண்டு மணி நேரத்துக்குள்ள அது தீவிர தாழ்வு பகுதியாக மாறி நாளை ஒடிசாவின் வடக்கு பகுதி, மேற்கு வங்கத்தின் தெற்கு கரையை கடக்க இருக்கிறது. வெல் மார்க்டு லோ பிரஷர் என்றனாலே ஒரு தீவிர மழைப்பொழிவை கொடுக்க போகிறது வட மாநிலங்களுக்கெல்லாம். இதனிடையே கிழக்கு நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த காற்று வங்கக்கடலுக்கு வைப்பா புயல் வந்தடைந்த காரணத்தினாலே சற்று காற்றோட திசை மாறி கிழக்கு காற்று தெற்கு காற்று நுழைவதற்கு சற்று சாதகம் ஏற்பட்டிருக்கிறோம் ஏற்பட்டிருக்கிற காரணத்தினாலே ஆங்காங்கே ஆங்காங்கே தமிழகத்தில நேற்றை விட இன்றைக்கு பரப்பிலே கூடி காணப்படுகிறது மழை. மேற்கு தொடர்ச்சி மலையில் வந்தது சாரல். முக்கோணம், குடிமங்கலம் போன்ற பகுதிகளுக்கெல்லாம் திருப்பூர் மாவட்டம் வரைக்கும், பொள்ளாச்சியில் தாண்டி, அதாவது கோயம்புத்தூர் மாவட்ட பாலக்காட்டு கணவாயை தாண்டி திருப்பூர் மாவட்ட காற்று பகுதி வரைக்கும் சாரல் வந்திருக்கிறது. ஏற்கனவே கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையில மழை தொடர்ந்து பல நாட்களாக குற்றாலத்துல வெள்ளப்பெருக்கு. நீலகிரி முதல் வால்பாறை வரைக்கும் இதுவரைக்கும் சரியாக மழை இல்லாமல் இருந்தது. கடந்த சில நாட்களாக இன்று தொடங்கியது மழை. அதே போல வெப்பச்சலன இடிமழை பொழிவு கூட பெரிதாக இல்லாமல் இருந்தது. இன்றிலிருந்து தீவிரமடைந்திருக்கிறது வெப்பச்சலன இடிமழை பொழிவு. இன்றைக்கு டெல்டா மாவட்டங்கள்ல கூட ஆங்காங்கே மழைப்பொழிவு காணப்படுகிறது. இதை விட கூடுதல் மழைப்பொழிவு வடகடலோரம் வடவுள் மாவட்ட பகுதிகளுக்கு கொடுக்க போகிறது. ஏற்கனவே அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் பகுதியில் தொடங்கிய மழை தற்பொழுது நெய்வேலி, ஸ்ரீமுஷ்ணம் மற்றும் காட்டுமன்னார் கோவில், வீராணம் போன்ற பகுதிகளுக்கு முன்னேறி வருகிறது. அதே போல காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டத்திலையும், ஏன் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டுக்கெல்லாம் இன்றைக்கு நள்ளிரவுக்குள் நல்ல மழை காத்திருக்கு. அதாவது ஒதுக்கி ஒதுக்கி பெய்தாலும் பெய்யும் இடத்துல வலுத்த மழை இருக்கும். நனைக்கும் மழை பெரும்பாலான இடங்கள்ல இருக்கும். மிதமானது முதல் சற்று கனமழை ஆங்காங்கே இருக்கும். ஓரிரு இடங்கள்ல கனமழை பொழிவும் உண்டு.
கனமழை பொழிவும் உண்டு. அதே போல கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டத்திற்கும் மழைப்பொழிவு தொடங்கி இருக்கிறது. கிருஷ்ணகிரி மாவட்டத்துல பல்வேறு இடங்கள்ல மழை. வடக்கு பகுதியில பாத்தீங்கன்னா கோலாறு தங்கவயலை ஒட்டியுள்ள, அதாவது கிருஷ்ணகிரி மாவட்டத்தோட கர்நாடக வடக்கு பகுதி, கர்நாடக எல்லையோரத்திலே வடக்கு பகுதி ஒசூர் மற்றும் இந்த வேப்பனப்பள்ளி ஒட்டிய பகுதி, கிருஷ்ணகிரி மற்றும் திருப்பத்தூர் மாவட்ட எல்லை பகுதி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர் மற்றும் திருவண்ணாமலை மாவட்ட எல்லை பகுதி ஊத்தங்கரைக்கும் ஆம்பூருக்கும் இடைப்பட்ட பகுதியெல்லாம் கனமழை பொழிந்து வருகிறது. இந்த நிலையில வரக்கூடிய நாட்கள்ல மழை எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். கண்டிப்பாக மழைப்பொழிவு தீவிரமடையும், நம்பிக்கையுடன் நீங்கள் இருக்கலாம். தென்மேற்கு பருவமழை இப்பொழுது கேரளாவிலும் கர்நாடகாவிலும் மகாராஷ்டிராவிலும் அரபிக்கடலோரம் தீவிரமடைந்திருக்கு. வட மாநிலங்கள்ல வலுத்து வலுத்த பலத்த மழைப்பொழிவாக பெய்ய தொடங்கி இருக்கு. இனிமேல் வரக்கூடிய ஒரு வாரத்திற்கு வட மாநிலங்களுக்கு வெள்ளப்பெருக்கு தான். அது ஏற்கனவே நாம உறுதிபட அறிவித்திருக்கிறோம். ஒடிசா, சத்தீஸ்கர், மேற்கு வங்கம் மற்றும் பீகார், ஜார்க்கண்ட், மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், குஜராத், ராஜஸ்தான், இமாச்சல் பிரதேசம், பஞ்சாப், ஹரியானா, டெல்லி, உத்தரகாண்ட் அனைத்துமே வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கு மழை இருக்கு. அதே போல வடகிழக்கு மாநிலங்கள்ல ஏற்கனவே மழைப்பொழிவு கொட்டி தீர்த்து கொண்டிருக்கிறது. கேரளாவிலும் கர்நாடகாவிலும் கடலோர பகுதிகளிலையும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலையும் நல்ல மழைப்பொழிவு பொழிந்து வருகிறது. இந்த நிலையில வரக்கூடிய நாட்கள்ல தமிழ்நாட்டுக்கு எப்படி மழை இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய விட நாளை மாலை இரவு இடிமழை பொழிவு பரப்பில் சற்று கூடியிருக்கும், கண்டிப்பாக கூடியிருக்கும். நாளைய மறுதினம் இன்னும் கொஞ்சம் கூடியிருக்கும். ஆனால் வெயிலுக்கு பின், புழுக்கத்திற்கு பின், வியர்வைக்கு பின் மழைப்பொழிவு கொடுக்கும். வரக்கூடிய இருபத்தி எட்டாம் தேதி வரை கேரளாவிலே தென்மேற்கு பருவமழை வலுத்திருக்கும். இருபத்தி ஏழாம் தேதி வரை மிகவும் வலுத்திருக்கும். இருபத்தி எட்டாம் தேதி கொஞ்சம் தீவிரம் குறைந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி விலகத் தொடங்கிடும். தென்மேற்கு பருவமழை விலகியதும், அதாவது இந்த சுற்றின் மழை இடைக்கால இடைவெளி தென்மேற்கு பருவமழை நிகழ்வு இல்லாத காரணத்தினால், அதாவது இப்ப இருக்கிற நிகழ்வு பார்த்தீங்கன்னா ஒடிசா வழியாக, பீகார் வழியாக, மேற்கு வங்கம், பீகார், சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட் வழியாக மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் மற்றும் மகாராஷ்டிராவுக்கெல்லாம் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே இந்த மாத முப்பது முப்பத்தி ஓராம் தேதி வாக்குல பாகிஸ்தானை அடைந்ததும் இருபத்தி ஒன்பதாம் தேதியே அது பாகிஸ்தான் நெருங்கும் பொழுதே காற்று அப்படியே மகாராஷ்டிரா நோக்கி திரும்பிடும், கேரளா வழியா வராது, குஜராத் நோக்கி திரும்பிடும். அதனால இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்தே காற்று திசை மாறிடும். ஆக இருபத்தி எட்டிலிருக்கு பிறகு மேற்கு காற்று, தென்மேற்கு பருவக்காற்று குஜராத், மகாராஷ்டிரா வழியாக பாகிஸ்தான் பகுதியை நோக்கி அடுத்தது திசை மாறிவிடும் என்பதனாலவும் அந்த நிகழ்வு முற்றிலுமாக செயலிழந்து விடும் என்பதனால வட மாநிலங்களுக்கெல்லாம் இந்த மாத இறுதி வரை வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்திவிட்டு செயலிழந்த பிறகு தென்மேற்கு பருவக்காற்று ஒரு வாரத்திற்கு சற்று தொய்வில் இருக்கும். அதாவது நிகழ்வு ஏதும் இல்லாமல் இருக்கும். அப்ப நிகழ்வு ஏதும் இல்லைன்னா தென்மேற்கு பருவக்காற்று கேரளா வழியாக தமிழ்நாட்டுக்குள் வராது. அப்ப என்ன செய்யும்? வெயில் அதிகரிக்கும். சூரியனின் குத்துக்கதிர் ஜூன் மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி வட இந்திய நிலப்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த கடக ரேகையில பயணித்துக் கொண்டிருந்த கற்பனை கோடு கடக ரேகையில் விழுந்து கொண்டிருந்த சூரியன் குத்துக்கதிர் தற்பொழுது தெற்கு நோக்கி திரும்பி விட்டது. ஆகஸ்ட் மாதம் தமிழ்நாட்டிலே விழும். செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி வாக்கிலே நிலநடுக்கோட்டில் நம்மை தாண்டி தெற்கே போகும். ஆக தெற்கு நோக்கி பயணிக்கக்கூடிய வழியில வரக்கூடிய நாட்களிலே ஆகஸ்டிலே தமிழ்நாட்டில் விழும். அப்பொழுது வெயில் அதிகரிக்கும். இரண்டாவது கோடை எனலாம். பொதுவா ஆகஸ்ட்ல வருடம் வருடம் அது பெரிதாக தெரியாது. காரணம் என்னன்னா தென்மேற்கு பருவமழை வலுவாக இருக்கும், சாரல் இருக்கும். அதனால சாரல் இருக்கிற காரணத்தினால நம்மளுக்கு குளிர்ந்த சீதோஷ நிலை இருக்கும் என்பதனால கோடை தெரியாது. ஆனால் வரக்கூடிய ஆகஸ்ட் முதல் வாரத்துல நிகழ்வு இல்லாமல் கோடை போல் வெயில் இருக்கும். கோடை வெயிலுக்கு பிறகு, புழுக்கத்திற்கு பிறகு, வெயிலுக்கு பிறகு மாலையில் எல்லா மாவட்டங்களுக்குமே ஒதுக்கி ஒதுக்கி மழை பொழிவு, கோடை மழை பொழிவு போல. கோடையில் எப்படி மழை இருக்கும்? ஆங்காங்கே இடிமழை, மேகம் கருத்து தரைக்காற்றுடன் கூடிய ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். அது வெயில் உயர், எங்கே வெயில் அதிகமா அடிக்கிறதோ அங்கதான் அந்த மழையும் உருவாகும். அங்கதான் வெப்பத்தால காற்று லேசாக்கி மேலெழும். அந்த மேலெழுந்ததுல குளிர்விக்க கிழக்கு காற்று சந்திப்பை ஏற்படுத்துவதற்கு வசதியா இருக்கும். ஏன்னா எந்தவித நிகழ்வும் இல்லாதனால குறைந்த அழுத்தம் தமிழ்நாட்டு தரைப்பகுதிக்குள்ள இருக்கும் என்பதனால கண்டிப்பா முக்கடலிலும் இருந்து காற்று உள்ளே நுழையும். உள்ளே நுழையும் பொழுது குளிர்வித்து மாலை இரவு இடிமழை பொழிவை தொடக்கும். அப்பொழுது அனைத்து மாவட்டங்களுக்குமே ஆகஸ்ட் முதல் வாரத்துல முதல் வாரத்துல ஒன்னாம் தேதி கொஞ்சம், ரெண்டாம் தேதி இன்னும் கொஞ்சம் பரப்பில் கூடும், மூன்றாம் தேதி இன்னும் கொஞ்சம் பரப்பில் கூடும். இப்படி ஐந்து ஆறு ஏழு எட்டு தேதி எல்லாம் நல்ல மழை காத்திருக்கிறது. காற்று பகுதிக்கும் கொடுக்கும். தூத்துக்குடி மாவட்டத்துல இந்த செப்டம்பர் வரையும் பெய்யக்கூடிய அந்த ரெண்டரை சென்டிமீட்டர் மழை கூட இந்த ஆகஸ்ட் முதல் வாரத்துல கொஞ்சம் பெய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. காற்று பகுதி, கணவாய் பகுதி, அனைத்து மாவட்டங்களுக்கும் மழையால் பிரச்சனை இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளுக்குமே வரக்கூடிய ஆகஸ்ட் முதல் வாரத்துல வெப்பச்சலன இடிமழை பொழிவு படி இருக்கிறது. ஆனால் அந்த நேரத்துல அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளுக்கு மழை இருக்காது ஒரு வாரம். ஆனால் அதற்கு முன்பே அணைகளை நிரப்பி விட்டது. வைகை அணை நிரம்பி இருக்கிறது, பரம்பிக்குளம் நிரம்பி விட்டது, திருமூர்த்தி நிரம்பி விட்டது, அமராவதி நிரம்பி இருக்கு, மேட்டூர் நிரம்பி நூத்தி இருபது அடியில இருக்கு, அனைத்து கர்நாடக காவிரி அணைகளும் நிரம்பி இருக்கு. இன்னும் பவானி சாகருக்கு ஒரு மூன்றரை டிஎம்சி தண்ணி இருந்தா போதும். அது கூட வரக்கூடிய மூன்று நான்கு நாட்கள்ல ஒரு ரெண்டு டிஎம்சி கிடைச்சிடும். அதுவும் கிட்டத்தட்ட நிரம்பும் தருவாய்க்கு வந்துடும். கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி அணையெல்லாம் நிரம்பி இருக்கிறது. ஒரு சில உள்ளணைகள் மட்டுமே நிரம்பாமல் இருக்கிறது. அதுவும் வடகிழக்கு பருவமழை நிரம்பிடும். இப்ப இருக்கக்கூடிய அணைகளை மேற்கு தொடர்ச்சி மலையில ஒரு வார இடைவெளி கொடுத்தாலும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. பிஏபி போன்ற பகுதிகளிலிருந்து நீர்வரத்து கிடைக்கும் வகையில தண்ணீரும் கிடைக்கும். காற்று பகுதி, கணவாய் பகுதிகளில் வெப்பச்சலன இடிமழை பொழிவும் கிடைக்கப் போகிறது ஆகஸ்ட் முதல் வாரத்தில் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன்.
ஆகவே வெயிலுக்கு பின் மாலை இரவு இடிமழை பொழிவு ஆகஸ்ட் முதல் வாரத்தில் இருக்கும் என்பதை தெரியப்படுத்துகிறேன். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து வானிலை இருந்து விவசாயம் செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. நாளை காலை மேலும் துல்லிய விரிவான அறிக்கையில் சந்திப்போம். நன்றி.